நாங்கள் வந்து ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதாவது எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை இந்துவாக இருக்கிறவங்களும் உங்களுக்கு தெரியும், மணி அடித்து சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஆனால் என்னை வந்து திருமணம் பண்ணி கொடுத்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சூனியக்கார குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அது எங்களுக்கு தெரியல. எனக்கு வந்து தொண்ணூறில் கல்யாணம் ஆச்சு. அவர் பாட்டு பாடினது போல் சின்னஞ்சிறு வயதில் என் ஆண்டவர் தெரிந்து கொண்டதுனால எப் நைட்டு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி அந்த மாதிரி தான் தூங்குவேன். கரெக்டாக அஞ்சு மணிக்கு எழுந்துப்பேன். திரும்ப காலையில் எழுந்து வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு இப்படியா எங்கள் குடும்பம் போயிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு நாள் நாங்கள் என்ன வந்து வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் கும்பிடுவேன், வெள்ளிக்கிழமை வந்து அம்மனுக்கு. அதுவும் வியாழக்கிழமை எப்படின்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மௌன விரதம் இருப்பேன். பேச மாட்டேன், யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன். ஏன்னா என்னுடைய நோக்கம், என்னுடைய ஒரு சின்ன ஆசை என்னென்னா நான் வந்து ஒரு தொழிலதிபராக வரணும் அப்படின்றதான் என்னுடைய இயேசு பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு வந்து என்னை வீடு தேடி வந்து ரட்சித்தார். யா எந்த பைபிள் காலேஜுக்கும் நான் போகலை, யார்கிட்டையும் எந்த நற்செய்தி சுவிசேஷம் எதுவுமே நான் அறிவிக்கலை. எப்படி தேடி வந்தாருன்றதை பற்றி நான் உங்களோட பேச போகிறேன். ஒரு நாள் நான் என்ன செஞ்சேன், வீட்டில் வெள்ளிக்கிழமை தான் எல்லாத்தையும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாசல் பக்கம் பெருக்கணும் அப்படின்னு சொல்லி பெருக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு அதாவது தலையில் ஒரு குல்லா போட்டு வேகமாக வந்தார். வந்தோடனே அவர் என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு என்னமோ கீழே குனிஞ்சு எடுத்தார். நான் வீட்டில் போயிட்டு திரும்ப வரேன், நான் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு தான் போயிருப்பேன். திரும்ப வந்து அவர் ஆளை காணோம். என்ன வந்தார் போனார் என்னன்னு தெரியலன்ட்டு நான் என்ன செஞ்சேன், அவர் இங்கேருந்து அது வரைக்கும் ரோடு வரைக்கும் தெரியும் போகிறது. நான் என்ன செஞ்சேன், அது பின்னாடியே போய் பார்க்கலான்ட்டு போனால் அந்த நேரம் மழை நேரம், அவருடைய கால் தடம் மட்டும் அந்த இடத்துல இருந்தது. ஒரு ஸ்டெப்பு மட்டும் நான் அந்த கால் தடத்தில் என்னுடைய காலை வச்சேன். அதுக்கடுத்து என்னால் அந்த பக்கம் போக முடியல. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அக்கினி, ஒரு நெருப்பு அந்த கா அந்த இடத்துல இருந்தது. என் கால் ஃபுல்லாக நெருப்பு. அப்படியே வந்தோடனே எனக்கு வீட்டுக்கு வந்துட்டு அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன், என்னன்னே புரியலையே புரியலன்னு எங்கள் வீட்டெல்லாம் சொன்னேன். எங்கள் அம்மா என்னன்னு தெரியல தெரியலன்ட்டு எங்கள் அம்மா சொல்லி விட்டுட்டாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்டால், நீ ஒரு பைத்தியம் பைத்தியம், ஏசுநாதர் வந்தாருன்னு சொல்கிறிய பைத்தியம் அப்படின்னாங்க. இல்லை, ஏதோ நடந்திருக்குது, ஏதோ என் என்னை ஆண்டவர் அப்போ தான் மொத மொத ரட்சித்து என்னை தொட்டவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளாக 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 திரும்ப எப்போதும் போல் நம்ம இந்து குடும்பத்தில் இருக்கனால வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அந்த மாதிரி சாமி கும்பிட்றதுலேயே இருந்துச்சு. ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், சரி எதுக்கு ஏதோ, ஆனால் எனக்குள்ளே ஒரு மாற்றம் மட்டும் தெரியுது, ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குது, தெரியுது தெரியுதுன்னு மட்டும் மனசுக்குள்ளேயே இருக்குது. அப்போ ஒரு நாள் எனக்கு நான் வந்து என்ன செஞ்சேன், சரி சர்ச்சுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஏஜி சர்ச் இருந்தது, அங்கே ஒரு வெள்ளிக்கிழமை போல் ப்ரேயருக்கு போயிருந்தேன். போயிட்டு வந்து வீட்டில் படுத்திருக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து மூணு ரூம்பு, அதில் வந்து ஒரு ரூமில் நான் படுத்திருக்கிறேன்.
என்னுடைய தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம், அதுக்குள்ளே வந்து என் பேர் விஜயான்னு எழுதியிருந்தது. இந்த பூஜை சாமான் எல்லாம் அப்படியே கெட்டி பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அதில் கொண்டு போட்டுட்டு வந்துட்டேன். உடனே எங்கள் வீட்டுக்கு வர்றவங்கலாம் கேட்பாங்க, என்ன என்ன என்னன்னு கேட், ஆமாம் மதம் மாறிட்டாளா, போச்சு, குடும்பம் நாசமாக போச்சு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த வில்லி சூன்யத்தினுடைய கிரியை வந்து அழிக்கப்படுறதை நான் கண்ணாலையும் பார்ப்பேன், வீட்லேயும் பார்ப்பேன். மந்திரக்காரன் கிரியை செய்ய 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 எங்களுக்கு நாங்கள் இங்கே இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால இன்னும் அதிகமான போராட்டம், இன்னும் பிரச்சனை, இன்னும் பிரச்சனை, இன்னும் அதிகமான பிரச்சனை. ஆனாலும் இயேசு என்னை ஒரு நாளும் அவர் கைவிட்டதே கிடையாது. நாங்கள் கெட்டின சொந்த வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நான் தொட்டேன்னா அந்த வீடு ஷாக் அடிக்கும். அதுதான் ஒரு பெரிய அந்த பில்லி சூன்யத்தின் ஒரு கிரியைகள். அந்த வீடே ஷாக் அடிக்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியம், என்ன வீடு போய் எங்காவது ஷாக் அடிக்குமா? நீங்களே சொல்லுங்கள், வீடு தொட்டால் ஷாக் அடிக்குமா? அந்த மந்திரத்துடைய கிரியைகள் வந்து அங்கே அதிகமாக கிரியை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்போ தான் ஒரு நாள் திரும்ப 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 அந்த சூனியக்காரன் திரும்ப திரும்ப மந்திரம் எவ்வளவோ வச்சு பார்த்தாரு, என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு. கடைசியில் ஒரு நாள் எனக்கு ஆவியானவர் தான், மகளே நீ அதிலிருந்து நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்திட்டு என்னையும் என் பிள்ளையும் காப்பாற்றி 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 இப்போ அதனால் அந்த சூனியத்திலேருந்து எங்களை விடுவித்து அந்த வீட்டையே நாங்கள் விற்றுட்டோம். இப்போ எங்களுக்கு எந்த விதமான மந்திரம் பில்லி சூனியம் எதுவுமே எங்களை தொடலை. அதிகாலையில் என்னை மூணு மணிக்கு ஆண்டவர் எழுப்பி விட்டுருவார், ஜபத்துக்கு எழுப்பி விட்டுருவார். அவரோட அதிகமாக ஜபிக்கிறதுக்கு கிருபை தந்திருக்கிறாரு, ஜபிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறாரு ஆண்டவர். ஒவ்வொரு எவ்வளோ பலவீனம் இருந்தாலும் சரி, எத்தனை விதமான போராட்டங்கள் இருந்தாலும் சரி, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஐயா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாட்சி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சரிங்க ஐயா நான் சொல்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு தான் சொல்லி முடிச்சிருக்கேன். பிடிச்சது வயிற்றுல ஏதோ ஒரு வயிறு அப்படியே ஊதி பதினஞ்சு நாளாக நான் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். போன ஞாயிற்றுக்கிழமை கூட பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு மருந்து ஏற்றும் போது கூட அந்த இடத்துல நான் உணர்த்தப்பட்ட ஒரு சத்துருடைய கிரியைகள் அந்த இடத்துல வந்ததை ஆவியானவர் அந்த இடத்த துரத்துறதையும் நான் என் கண்ணால் அப்படி நேரமாக நான் பார்க்குறேன். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், எந்த பிரச்சனை வந்தாலும் ஆவியானவரே நம்மளை உதவி செய்வார், நம்மளை பாதுகாத்து கொள்வார். அந்த பில்லி சூனியம் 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 எங்கள் குடும்பமே, அது இல்லாமல் எனக்கு மட்டும் வச்சது இல்லாமல் என்னுடைய சகோதரி, கடைசி சகோதரிக்கு வச்சு அந்த குடும்பத்தையே நாசமாக்கணும் அந்த சூனியக்காரன். பெரிய தங்கச்சிக்கும் அதே மாதிரி சூனியம் வச்சு அந்த குடும்பமும் அதே மாதிரி நாசமாக போச்சு. இப்போ சின்ன தங்கச்சியும் அவங்க ஆண்டவருக்குள்ளே இருக்கிறாங்க. பெரிய தங்கச்சி வந்து இந்துல இருந்து இருக்கிறா. ஆனால் அவளும் அந்த ரட்சிப்புக்குள்ளே வரணும். ஆனால் இப்போவும் நாங்கள் இயேசுவை பற்றி அவளுக்கு சொல்லிகிட்ருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கே தெரியுது, நம்ம ஜெபிக்கிறதுனால அந்த வீட்டை விட்டு நிறைய காரியங்கள் வெளியே போகிறத அவளும் ஒரு நாள் பார்த்துருக்குறா. பார்த்து என்கிட்ட சொன்னால், முப்பது வருஷம், எத்தனை வருஷம், தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எங்கள் குடும்பத்தை ஆளுகை செஞ்சது என்னது? பில்லி சூனியத்தின் ஆவி, ஏவல்கள் ஆவிகள், அது எல்லாத்தையும் ஆண்டவர் முறியடித்து இப்போ அவருடைய வழியில எங்களை நடத்தி வர்றார். அதுக்கு அப்புறம் எனக்கு வந்து என்னென்னா சங்கீதம் எழுபது ஒன்றில் அதை வந்து எழுபது நாலில் அதை நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆண்ட ஆவியானவர் எனக்குள்ளே இருந்தது சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அதாவது உனக்குள் வாழ இயேசு கிறிஸ்துவின் தேவனுக்கு மகிமை உண்டாவதாகன்னு அந்த வசனம் லாஸ்ட்டில் முடியும். அந்த வசனத்தை வந்து நான் சொல்ல ஆரம்பித்தேன். நான் என்ன மைண்டில் வச்சு சொன்னேன் அப்படின்னா, ஏசப்பா இது ஏதோ ஒரு மந்திர சக்தி மாதிரி எங்கள் வீட்டில் கிரியை செய்யுது. அப்போ நான் எப்படி ஜெபம் பண்ணுவேன்னா, எனக்குள் வாழ இயேசு கிறிஸ்துவின் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று என் ஆத்துமா நன்றியோடு சோத்திரம் செலுத்துகிறதுன்னு சொல்லுவேன். அது சொல்ல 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 அந்த வார்த்தையை கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிக்கிடுவேன். எங்கே வேலைக்கு போனாலும் சரி, வீட்டு வேலை பார்த்தாலும் சரி, பாத்திரம் கழுவுனாலும் சரி, துணி துவைச்சாலும் சரி, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பினா எங்கே பார்த்தாலும் அந்த வசனம் என்னை ரட்சித்ததே அந்த வசனம் தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கெங்கேயோ புனித ஸ்தலம்னு தேடி ஓடுறாங்க. கிடையவே கிடையாது. ஆண்டோடைய வசனம் தான் நமக்கு புனித ஸ்தலம். அந்த வசனத்தை நம்ம உள்ளே வச்சுட்டு நம்ம இங்கே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பேயினாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிடியில் இருந்தாலும் சரி, அதுலேருந்து நம்ம ரட்சித்து வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு ஆண்டவர் வந்து ஒரு ஊழியம் செய்யணும். எனக்கு என்னென்னா பேசுவார். டிவியை போட்டோன்னா டிவி மூலமாக பேசுவார். என்னடா இது, தேவனுடைய சத்தம் ஏற்கனவே பைபிள் இருக்குது, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளதுன்னு இருக்குது. எந்த பக்கம் நான் போனாலும் அந்த பக்கம் அவருடைய சத்தம் மட்டும் எனக்கு கரெக்டாக இன்னமும் கேட்கும், இப்போவும் கேட்கும். நான் உள்ளே வரும்போது எப்படி சாட்சி சொல்வேன்னு பயந்துக்கிட்டே வந்தேன். அந்த வசனம் பாருங்க, நீ பயப்படாதே நான் உன்னோட இருக்கிறேன்னு எனக்கு ஆவியானவர் உள்ளே வச்சே சொல்லிட்டாரு. அதனால அந்த பயம் எனக்கு இல்லை. இல்லைன்னா தட தடன்னு கையெல்லாம் போதுரும் புதுசாக ஒரு இடத்துல சாட்சி சொல்லும்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்க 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 ஒரு நாள் எனக்கு ஆண்டவர் ஆவியானவர் என்ன சொன்னார், மகளே, அதாவது இந்துக்காரங்களுக்கு உன்னை நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு நான் உன்னை ரட்சித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் எப்படி நற்செய்தி அறிவிக்க முடியும்? அதெல்லாம் ஆண்டவர் இந்த ஊழியெல்லாம் என்னால் செய்ய முடியாது, எல்லாம் மதம் மாத்தேன்னு சொல்லிடுவாங்களேன்னா. இல்லை, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாசிங் ப்ரேயர் போட்டு ப்ரேயர் பண்ணுவேன். ப்ரேயர் பண்ண போகிறேன். எனக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு தரிசனத்தில் காமிச்சார், சமாரியா ஸ்திரீகள் அப்படின்னு பைபிள் இருக்குது அப்படி தானுங்களா? அப்போ என்னென்னா, விபச்சார பெண்களுக்கு நீ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னாரு. அது சொன்னவுடனே எனக்கு அப்படியே வயிற்றெல்லாம் கலக்கி ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. என்ன ஆண்டவர் எந்த ஊழியத்தை எனக்கு தந்திருக்கிறீங்களேன்னாரு. நான் உன்னோடு இருந்து செய்ய போகிற காரியம் பயங்கரம் அப்படின்னாரு. நான் ஆண்டவர் திரும்ப திரும்ப என்கிட்ட பேசிட்டே இருப்பார், பேசிட்டே இருப்பார். நான் தான் டியூப்லைட்டு. சில நேரம் அவருடைய வார்த்தைகள் என்ன பண்ணுவேன், தட்டிக்கிட்டே போவேன். அப்புறம் ஒரு நாள் சொன்னார், திருநங்கையர்களுக்கு நீ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னாரு. என்ன ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு நான் ஜெபம் பண்ணுவேன். அப்போ நான் சொன்னேன், திடீர்னு நான் ஒருத்தவங்களை போய் பார்த்து நீங்கள் தப்பு செய்கிறீங்கன்னு சொன்னால் அவங்க என்னை அடிக்க வருவாங்கல்ல, அடிக்க வருவாங்கல்ல. அப்போ இல்லை, நான் சொல்கிற ஆளுக்கு நீ சொல்லு அப்படின்வாரு. இப்போ ஒரு நாள் நாங்கள் அந்த தெருவில் இருந்தோம். அந்த இடத்துல வந்து ஒரு பொண் ஒருத்தவங்க இருந்தாங்க, மோசமாக அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கணவர் வந்து இடையில இறந்து போனார். அப்போ நீ அவங்களுக்கு போய் அந்த அந்த ஸ்திரீக்கு போய் ஒன்று சொல்லு அப்படின்னு சொன்னார். திடீர்னு போய் நான் எப்படி சொல்ல முடியும்னா, முதல்ல நான் வீட்டுக்கு சும்மா போகிற மாதிரி போனேன். போயிட்டு அந்த வீட்டில் அந்த அந்த குழந்தைக்கு ஜுரம் எடுத்த உடனே நம்ம அவங்களுக்கு நற்செய்தி சொன்னோம்னா நிச்சயமாக நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஆனால் ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணிட்டு போனோம்னா ஆண்டவர் அந்த இடத்துல கிரியை செய்வார். அப்போ நான் ஜெபம் பண்ணிட்டு போனேன். போகும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சத்தியத்தை கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் சர்ச்சைக்கு வரல, ஒரு வருஷமாக சர்ச்சைக்கு வரமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அவங்க ரெண்டு குழந்தைங்களும் ஆஸ்பத்திரியில், பேபி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களுமே ஒரு மணி நேரத்தில் மரிச்சு போயிடுவாங்கன்னு அவங்க டாக்டர் சொன்னவுடனே பன்னெண்டு மணிக்கு அவள் எனக்கு ஃபோன் அடித்தா, அக்கா இந்த மாதிரி எங்கள் குழந்தைங்க வந்து சுகம் ஆயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக சர்ச்சுக்கு வருவேன் அப்படின்னாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவள் அந்த பொண்ணுடைய தொடர்பு பத்து பெண்களோடு அவள் தொடர்பு வச்சுருந்துருக்கிறான். அவள் என்கிட்ட ஃபோனில் பேசினான், அக்கா இனிமேல் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன்ட்டு. அப்போ தான் எனக்கு ஆவியானவர் சொன்ன, நான் சொன்னேன்ல உனக்கு சமாரிய ஸ்திரீகளுக்கு தான் ஊழியத்தை சொன்னேன்ல அப்படின்னு சொன்னார். அப்படியே நான் அதிர்ந்து போனேன் அந்த ஊழியத்தை வச்சு. அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க சகோதரி மூணு பேர் அக்கா தங்கச்சி மூணு பேருமே இன்றைக்கி ச சர்ச்சைக்கு வராங்க. அந்த மூணு குடும்பம் ஆறு குடும்பமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு சகோதரி அதே மாதிரி, அது வந்து என்னுடைய ஊழியத்தின் பாதை, என்னுடைய சூனியத்திலிருந்து நான் எப்படி வெளியே வந்தேன் அப்படின்றத வந்து சுருக்கமாக என்ன முடிச்சிடறேன் நான். இது எப்படின்னாக்கா அந்த சூனியக்காரனை வந்து என்கிட்ட ஆண்டவர் காமிச்சார் ஒரு நாள், இவன் தான் சூனியக்காரன்ட்டு. ஆனால் நான் சொல்லலை யாருன்றது இந்நாள் வரைக்கும் எங்கள் வீட்லேயே நான் யார்ட்டையும் சொன்னது கிடையாது. ஒரு நாள் சொன்னார், இரவு ஜெபம் நைட்டு வந்து ஆறு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அமாவாசை ஊழியம் அப்படின்றத நான் ஒரு நானாக இல்லை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்து அந்த ஜெபத்தை நான் ஜெபம் பண்ணுவேன். அது எதுக்குன்னா எல்லா நாளுமே நம்ம ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பார். அமாவாசை அப்படின்னும் போது இந்த இந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசையை வந்து அதிகமாக விரும்புவாங்க. அந்த பேய் பிசாசுங்களுக்கு, அந்த பில்லி சூனியம் கட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கு அந்த எந்தெந்த இடத்துக்கோ போவாங்க. அந்த ஊழியத்தை நான் ஜ மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் நான் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய ஊழியங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிக்கோங்க. என்னுடைய நோக்கம் என்னென்னா, ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஊழியத்தை எனக்கு என்ன ஊழியம் அவர் வச்சு இந்த ஊழியத்தில் அவருடைய சித்தத்தை மாத்திரம் செஞ்சுட்டு இந்த வாழ்கிற ஒரு வாழ்க்கை அவருக்காக பிரயோஜனமாக வாழ்ந்துட்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பெண்கள் சமாரியா சிரியா வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இயேசுவை பற்றி நற்செய்தி அறிவிக்கணும். நான் திடீர்னு போகும்போது ஒரு இடத்துல Thirumullaivoyal பஸ் ஸ்டாண்டில் அப்படி தான் ஒரு முறை அவ போயிட்டு இருந்தபோது ஒரு பெண்ணை குறித்து என்னை காமிச்சார், நீ அந்த பெண்ணுக்கிட்ட பேசுன்னுவார். என்ன ஆனால் அவங்க ரொம்ப டீசெண்டாக இருந்தாங்க, அவங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. பேசுன்னு சொன்னார். என்ன ஆண்டவரே நான் பேச, என்கிட்ட பேசிட்டே இருப்பார், என்ன பேசுறதுன்னு. நீ போ கிட்ட போ அப்படின்னாரு. அந்தான்னு பார்த்தேன், சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. அவங்க உடனே என்ன சொன்னாங்க, உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அவங்க என்னமே அங்கே பார்த்த மாதிரி இல்லை, ஆனால் அவங்க சொல்கிறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பேச்சு கொடுத்து அப்புறம் அவங்க ஃபோன் நம்பர் கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களா ஒரு நாள் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்கலை அப்படின்னாங்க. அப்போ அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போனேன் நான். போனதுக்கப்புறம் நான் கேட்டேன், எதுக்கு சிஸ்டர் என்னை வர சொன்னீங்கன்னு. இல்லை, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ எனக்குள்ளே நான் ஒரு உணர்த்தப்பட்டேன், உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னாங்க. அதுமாதிரி அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசியிருக்கிறோம். இப்போ அவங்களுக்கும் நற்செய்தி அறிவித்துட்டு இருக்கிறோம், சொல்லிகிட்ருக்குறோம். அந்த குடும்பம் ரட்சிக்கப்படணும். இயேசு என்னை என்ன எதுக்காக ரட்சித்தாரோ, என்ன நோக்கத்துக்காக ரட்சித்தாரோ, இன்னும் அவர் நோக்கம் நிறைவேற, இன்னும் அவர் சித்தம் நிறைவேற எனக்காக, என் குடும்பங்களுக்காக, என் ஊழியங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிக்கோங்க.
எத்தனையோ பெண்கள் பார்த்தீங்கன்னா இங்கே புதுமையாக வாழணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நான் என்னோடய டைரியெல்லாம் இயேசு கண்ட புதுமை பெண், இயேசு கண்ட புதுமை பெண்ணின் புதுமையான ஊழியங்கள் அப்படின்னு எழுதி வச்சுருக்கிறேன். அதுமாதிரி தொழிலும் புதுமையான தொழில். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பித்து அதில் ஒரு ஜெயம் ஃபுட்டுன்னு ஒரு ஃபுட்டு ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் வந்துன்னா ஒரு சாப்பாடு மா மதியானம் இப்போதைக்கு பேச்சுலர் பசங்க சாப்பிட்றாங்க. அதில் வர வருமானங்களை வருஷத்துக்கு ஒரு முறை வீடுகளில் இருக்க திருநங்கைகளுக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் நாங்கள் அவங்கள வர வச்சு எங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு ஒரு சேரீயோ இல்லை சாப்பாடோ இல்லை எங்களால் முடிஞ்சது என்ன வருஷம் வருஷம் மகளிர் தினத்துக்கு மார்ச் எட்டு மகளிர் தினம் வரும்போது நாங்கள் அவங்களுக்காக செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அத்தனை ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.